நீங்க கொஞ்சம் சைடுல வரணும். பேக் சைடுல இருக்க கொஞ்சம் சைடுல
சார் சார் ஸ்ரீதர் சார் லெஃப்ட்ல போங்க. ஆ ரைட்ல.
அப்படியே இருந்தாலும் ஓகே தான்.
மோகன்தாஸ்.
Okay ready.
இன்று நீதியரசர் இரண்டாவது கோர்ட்ல வந்து மாண்புமிகு நீதியரசர் பாலாஜி பாலாஜி அண்ட் கிருஷ்ணகுமார் முன்பு இந்த வழக்கு வந்தது. பாஜக சார்பில் மோகன்தாஸ் நான் பொது பொதுநல வழக்கு போட்டிருந்தேன். நான் இது இந்த வழக்கு வந்து மூணு மாச காலமாக இந்த கோர்ட்டில் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்க எங்க தரப்பு வாதங்களை மிக மிகவும் நாங்க தரப்பு எங்க தரப்பு வாதம் என்னன்னா, அங்க உள்ள மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், அங்க உள்ள எல்லாமே கண்ணுக்குட்டி இவங்கெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க, போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இன்னும் இன்வால்வ் ஆகுறாங்க. அதனால வந்து அங்க உள்ள மக்கள் செத்தவ மக்கள் எல்லாம் எஸ்சி எஸ்டி மக்கள். அதனால அவங்க அவங்களெல்லாம் வந்து நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா முதலமைச்சரே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு, இவரை வந்து இது பண்ணி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு ஆபீசர்ஸ், போலீஸ் ஆபீசர்ஸ். அதனால வந்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து பொதுநல வழக்கா வந்து பாஜக சார்பால மோகன்தாஸ் ஆகிய நான் தாக்கல் பண்ணேன். இன்று வந்து தர்மமே வெல்லும் சொல்ற மாதிரி வந்து நீ நீதி தேவை வந்து வென்றிருக்கு. இது வந்து இந்தியா முழுக்க ஒரு ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட். இது நீதியரசர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்னால வந்து இது இந்தியாவுக்கே வந்து ஒரு சிபிஐ மாற்றம் வந்து ஒரு சாராயம் காய்ச்சவங்களுக்கு ஒரு ஒரு நெத்தியடியான ஒரு தீர்ப்பு இது. இந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா இன்டர்ஸ்டேட் வந்து இது இன்வால்வ் ஆகியிருக்கு. அதனால வந்து இப்ப பூரா வந்து பாத்தீங்கன்னா அங்க அங்க வந்து சாராயம் வந்து அங்க அங்க இருந்து வந்து ஆளுநர்கள் இருந்து எல்லாமே வருது. அதனால வந்து போலீஸ் விசாரிச்சா சரி வராது, இது சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா போலீஸ் ஆபீசர்ஸும் திரும்பவும் எல்லா போலீஸ் ஆபீசர்ஸும் சஸ்பெண்ட் பண்ண சொல்லி வந்து ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்காங்க. ஜட்ஜி பாலாஜி என்ற அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் தனியா எழுதியிருக்காரு. அவர் நீதிபதி பாலாஜி என்ற அவர் அவர் வந்து இது பண்ணிருக்காரு. எஸ்சி எஸ்டி ஆக்டை பொறுத்தளவு சிபிஐ வந்து அதை வந்து விசாரிக்கலாம். விசாரிச்சு அது இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபைல் பண்ணலாம் எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல. எஸ்சி எஸ்டி ஏன்னா செத்த மக்கள் பூரா எஸ்சி எஸ்டி மக்கள் பூராமே வந்து அங்க வந்து அதனால வந்து இது வந்து மிகப்பெரிய வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் இது வந்து. இதனால வந்து சாராயம் காய்ச்சறவங்களுக்கு வந்து ஒரு சம்பட்டி அடி மாதிரி வந்து இன்னைக்கு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து மிகப்பெரிய ஜட்ஜ்மெண்ட். இதனால வந்து ஸ்டாலின் ஆட்சி வந்து சாராயம் காய்ச்சலுக்கு வந்து வந்து உடந்தையா இருந்த மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் வந்து அங்க வட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் இனிமேல் வந்து சிபிஐனால வந்து அவங்களும் அரெஸ்ட் ஆகப்படுவாங்க கண்டிப்பா. ஏன்னா இதுல வந்து கண்ணுக்குட்டி அவங்க கண்ணுக்குட்டி அங்க உதயசூரியன், அங்க உள்ள எம்எல்ஏ, எம்பி எல்லாமே தான் உடந்தையோட தான் இந்த சாராயத்தை காய்ச்சுறாங்க. அதனால வந்து இந்த இந்த இஷ்யூ வந்து மிகப்பெரிய இஷ்யூ சிபிஐக்கு மாற்றப்பட்டதுனால இருக்கிற திமுக உடைய மாவட்ட செயலாளர்களும் சரி, அண்ணா திமுக இதுக்கு இதுக்கு மூலம் அண்ணா திமுக உடைய மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள் யாரா இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உ- உ- உடந்தைனாலதான் இந்த இந்த இது நடக்குது. இந்த
திமுக அமைச்சர்ன்றீங்களா? அது யாரு அவரு? யாரு திமுக அமைச்சர்ன்றீங்களா? அவர் யாரு? யாரு? எந்த அமைச்சர்
ஏ- ஏமாவேலு ஏமாவேலுல இருந்து அங்க உள்ள உதயசூரியன்ல இருந்து அங்க உள்ள கண்ணுக்குட்டில இருந்து எல்லாம் ம- ம- மந்திரி, மாவட்ட செயலாளர் இவங்களுடைய உடந்தைனாலதான் நடக்குது. இந்த ஸ்டாலினே வந்து அந்த போலீஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த வந்து போலீஸ் ஆபீசர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து திருப்பி வந்து ரிவோக் பண்ணி தாம்பரத்துக்கு மாத்திட்டாங்க, தாம்பரத்துக்கு வந்து பண்ணிட்டாங்க. அது வேற ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்காரு ஜட்ஜு, எப்படிங்க வந்து ஒருத்தர் வந்து சஸ்பெண்ட் பண்றீங்க, திருப்பி வந்து எதுக்கு மாத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து இது மிகப்பெரிய ஜட்ஜ்மெண்ட். இது வந்து என்ன அங்க உள்ள எழுபது பேர் செத்துருக்காங்க. அந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து வெறும் பத்து லட்சம் கொடுத்துட்டு அவங்களெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம ஆக்கிட்டாங்க. ஏன்னா வந்து அதனாலதான் நாங்கெல்லாம் வந்து கட்சிக்காரங்க வந்து பாஜக பாஜக சார்பாக இருந்து, பாமக இருந்து, ஏடிபில இருந்து நாங்கெல்லாம் வந்து பொதுநல வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கோம். இந்த இந்த தீர்ப்பை வந்து மிக மிக உன்னிப்பாக இந்தியா முழுவதும் இதை வந்து கண்டிப்பா பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா கூட நாங்க கேவிட் போடுறதுக்கு ரெடியா இருக்கோம்.
அமைச்சர்கள் சிறை செல்வார்கள்ன்றீங்களா இந்த வழக்குல?
கண்டிப்பா சிபிஐ வந்துச்சுன்னா அவங்களோட உடனே அமைச்சர்களும் மந்திரி அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அங்க உள்ள வட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாருமே சிறைக்கு செல்வதற்கு உறுதி. ஏன்னா அவங்களோட உடந்தை இல்லாம அங்க உள்ள பண்ண மாட்டாங்க. பாவம் அப்பாவி எஸ்சிஎஸ்டி மக்களை அவங்களை வந்து பயன்படுத்தி சாராயம் காய்ச்சறவங்க பூரா சாதாரண வந்து எஸ்சிஎஸ்டி மக்கள், அவங்க மேலதான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க ஒழிய மந்திரிக்கு மேலேயோ மாவட்ட செயலாளர்கள் மேலேயோ அங்க உள்ள வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் மேலேயோ கவுன்சிலர் மேலேயோ ஆபீசர் மேலேயோ யார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஆதலால் இந்த வழக்கு வந்து எல்லா எல்லா போலீஸ் ஆபீசர் சஸ்பெண்ட் பண்ண சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கார் நீதியரசர் பாலாஜி. கண்டிப்பாக இது வந்து நல்ல ஜட்ஜ்மெண்ட். நீதி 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 வழங்கியிருக்கிறது, தர்மம் வென்றிருக்கிறது. நன்றி, வணக்கம்.